ஆடிப்பூரம் என்பது ஆடி மாதத்தில் வருகின்ற பூர நட்சத்திரத்தை குறிப்பது ஆகும். ஆடிப்பூரம் என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஆண்டாள் தாயார் ஆகும். ஆம், சூடி கொடுத்த சுடர்கொடி, பாடி கொடுத்த பைங்கிளி என்றெல்லாம் போற்றப்படுகின்ற அன்னை ஆண்டாளாவார். கண்ணனின் நாமத்தையே பாடி கண்ணனின் நினைவிலேயே மூழ்கி கடைசியில் கண்ணனுடன் இரண்டர கலக்கும் பேரினையும் பெற்ற மகா தெய்வம்தான் ஆண்டாள். ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாய் கருதப்படுகிறார். அப்பேறு பெற்ற ஆண்டாள் அவர்கள் அவதாரம் செய்த திருநாள்தான் இந்த ஆடிப்பூரம். ஆண்டாள் தமிழகத்தில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமயம் நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறாகும். இதை பற்றியதுதான் இந்த பதிவு. தென்பாண்டி நாட்டைச் சேர்ந்த வில்லிபுத்தூரில் சிறப்புற திகழ்ந்து வந்தார் விஷ்ணுசித்தர். பக்தியாலே சித்தியடைந்தவர் என்ற சிறப்பு அவருக்கு உண்டு. அவர் அங்கே கோயில் கொண்டிலங்கும் வடபெருங்கோயிலுடையானுக்கு பூமாலையும் பாமாலையும் ஒருங்கே சமர்ப்பித்து பக்தி யாகம் செய்து வருபவர். அவருடைய வேள்விச்சாலை அவர் அமைத்திருந்த நந்தவனம்தான். அந்த நந்தவனத்தில் ஒரு நாள் அவர் துளசி தளங்களை பறித்தவாறு வருகையில் அதன் அடியில் ஒரு குழந்தை மலர்ந்து சிரிப்பதை கண்டார். அந்த குழந்தையை எடுத்து தன் மகள் போலே வளர்த்து வந்தார். கோதை என்று அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டது. இப்படி ஆண்டாள் பிறந்து பெரியாழ்வாரால் எடுத்து வளர்க்கப்பட்டது ஆடிப்பூர நன்னாளில். இதனாலேயே அந்த ஆடிப்பூரம் மிகுந்த சிறப்பும் சீர்மையும் பெற்றது. சிறுவயது முதலே தம் தந்தையான பெரியாழ்வாரிடம் இருந்து பக்தி சிறப்பையும் கவிச்சிறப்பையும் கற்று வளர்ந்தார் ஆண்டாள். அதிலே கிருஷ்ணனை பற்றியும் அவனுடைய லீலைகளை பற்றியும் அவர் சொல்லும் கதைகள் அவளுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்துவிட்டது. அதில் கிருஷ்ணனின் பால லீலைகள் அவளுடைய மனத்தை கவர்ந்தன. என் நேரமும் குழந்தை கிருஷ்ணன் தன்னிடம் விளையாட வருவது போலவும் அவன் தன்னுடனேயே இருப்பது போலவும் அவள் எண்ணிக்கொண்டாள். சிறுமியான கோதைக்கு அந்த கண்ணன் அவள் உள்ளம் திருடிய கள்வனாக தெரிந்தான். தந்தை முதலியோர் கண்டு வியக்கும்படி இளமை முதலே எம்பெருமான் பக்கலில் பக்தி பெருவேட்கை கொண்டிருந்தாள் கோதை. சிறுவயது முதல் தன்னுடன் மனத்தால் விளையாடி எப்போதும் தன்னுடனே இருந்து வந்த அந்த கண்ணனையே தாம் மணம் செய்து கொள்வதாக கருதினாள். அப்படி அவனது பெருமைகளையே எப்போதும் சிந்தித்து துதித்து வாழ்ந்து வந்தாள் கோதை நாச்சியார். பெரியாழ்வார் வடபெருங்கோயிலுடையானுக்கு பூமாலை கட்டி அழகு பார்க்கும் நந்தவன கைங்கரியத்தையே வேள்வியாக செய்து வந்தார் அல்லவா? அப்படி அழகாக பூத்து குலுங்கும் பூக்களை அரங்கனுக்கு படைப்பதற்காக மாலை கட்டி செல்வார். தன் எச்சில் அந்த பூக்களில் படாத வண்ணம் இருக்க முகத்திலே மூக்கை மறைத்தாற்போல் துணியை கட்டி கொண்டு அந்த பூக்களை பறித்து மாலை கட்டுவாராம். அவ்வளவு தூரம் அரங்கனுக்கு படைக்கும் பூவில் தூய்மையை கடைபிடித்த பெரியாழ்வாருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டது. இங்கே பெரியாழ்வார் கட்டி வைத்த மாலைகளையே கண் கொட்டாமல் பார்த்து வந்த கோதைக்கு அதன் அழகும் கம்பீரமும் பெரிதும் கவர்ந்தன.
அதை காட்டிலும் இந்த பூவை சூடிக்கொள்ளும் அரங்கன் என்ன அழகாக தோற்றமளிப்பான் என்கிற எண்ணமும் அவள் மனத்தே உதித்தது. புத்தம் புதிதாக பூத்த பூக்களின் புதுமை வாடிவிடுவதற்குள்ளே அதே மனத்தோடு அதை அழகு பார்க்க விரும்பினாள். தன்னையே அந்த அரங்கனாக உருவகப்படுத்தி கொண்டாள். அவளுள் இப்போது அரங்கன். தூய்மை போற்றிய பெரியாழ்வாரின் அந்த பூக்குடலிலிருந்து பூமாலையை கையில் எடுத்தாள். தன் கழுத்தில் சூடி இப்போது அதன் அழகை ரசித்தாள். கண்ணாடி எதிரே இருந்தது. அதன் அருகில் சென்றாள். அந்த கண்ணாடி முன்னே மாலை சூடிய வண்ணமாய் அவள் நின்றிருந்தாள். ஆனால் அந்த கண்ணாடியிலோ அரங்கன் மாலை சூடி அவளுடன் கள்ளச்சிரிப்பு பூத்தவனாய் தோற்றமளித்தான். பின்னர் அந்த மாலையை அப்படியே கழற்றி பெரியாழ்வார் கோயிலுக்கு எடுத்துச் செல்லும் அந்த பூக்குடலினுள் வைத்து விடுவாள். நாள்தோறும் இந்த நாடகம் நடந்து வந்தது. கோதை சூடி களைந்த மாலைகளை அரங்கனும் மிகுந்த உவப்போடு சூடி வந்தான். பெரியாழ்வாரும் வழக்கம் போலவே தன் பணியை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் கோதை அரங்கனுக்கு வைத்த மாலையை தான் சூடி பின் அரங்கன் சூடுவதற்காக பூக்குடலில் வைத்ததை பின்னிருந்து கண்டு கொண்டார் பெரியாழ்வார். அடுத்த கணம் எல்லையிலா கோபம் அவருக்கு மூண்டது. தன் செல்ல மகள் கோதையை கோப வார்த்தைகளால் கடிந்து கொண்டார். அவ்வளவுதான். அன்று அரங்கனின் அலங்காரத்துக்காக அவனுக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் அலங்கோலமாக தரையில் கிடந்தன. பொழுது அப்படியே சென்றது. இரவும் வந்தது. துயரத்தின் உச்சத்தில் உறங்கி போனார் பெரியாழ்வார். கனவிலே காட்சி தந்தான் அரங்கன். தமக்கு மாலை வராத காரணத்தை கேட்டான். ஆழ்வாரும் தன் செல்ல மகளின் சிறுமை செய்கையை சொல்லி ஆறா துயர் கொண்டார். அரங்கன் அவரை தேற்றினார். நீரளிக்கும் மாலைகளை காட்டிலும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலைகளே தமக்கு மிகவும் உகப்பானது என்பதை சொல்லி கோதை நாச்சியாரின் பிறப்பினை புரிய வைத்தார். இதனாலேயே சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கனவு நீங்கி காலை கண்விழித்த ஆழ்வாருக்கு உண்மை புரிந்தது. செல்ல பெண்ணை கோபித்ததற்காக வருத்தப்பட்ட ஆழ்வார் மறுநாள் பூத்தொடுத்து அந்த மாலைகளை கேட்காமலேயே அவள் கையில் கொடுத்து அணியச் சொன்னார். பின்னர் அதை வாங்கி கொண்டு அரங்கனின் சந்நிதி நோக்கி விரைந்தார். தந்தையின் செயலால் விழி அகல விரித்து விசித்திர பார்வையோடு நின்றிருந்தாள் கோதை. விஷ்ணுசித்தர் தமக்கு மகளாக வாய்த்துள்ள கோதை மலர்மங்கையின் அவதாரம் என கண்டுகொண்டார். நாட்கள் சென்றன. இறையறிவும் பக்தியும் உடன் வளர்ந்து வந்த ஆண்டாள் தமக்கு ஏற்ற காதலனாக கருதிய கடல்வண்ணன் மேல் விருப்பம் மிக கொண்டவளானாள். அவன் மீதான காதல் அதிகரித்தது. இனி அவனை ஒரு நொடி பொழுதும் பிரிந்திருக்க முடியாது என்னும் கருத்துடன் கண்ணனுடைய பிரிவை ஆற்றாத ஆயர் மங்கையர் போல தாமும் நோன்பு நோற்று உயிர் தரிக்க மாட்டாதிருந்தாள். இத்தகைய தன் எண்ணத்தை திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற திவ்ய பிரபந்தங்களின் மூலமாக அந்த கண்ணனிடத்தே விண்ணப்பம் செய்து வந்தாள். மனப்பருவத்தே வந்து நின்ற இந்த பெண்ணை பார்த்து தந்தையாரான பெரியாழ்வார் அவளுடைய மனவினை பற்றி பேசத் தொடங்கினார். ஆண்டாளோ மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் என்று உறுதியாக உரைத்தாள். அவ்வளவில் பெரியாழ்வார் பின் என்ன செய்ய போகிறாய் என்று கேட்க, சூடிக் கொடுத்த சுடர்கொடியாலும் யான் பெருமாளுக்கே உரியவளாக இருக்கின்றேன் என்றுரைத்தாள். பின்னர் கோதை தம் தந்தையாகிய பெரியாழ்வாரிடம் 108 திருப்பதிகளிலும் எழுந்தருளி சேவை சாதிக்கும் இறைவனின் பெருமைகளை விளங்க எடுத்து கூறியருள வேண்டும் என்று வேண்டினாள். அவரும் அவ்வாறே விரித்து கூறி வந்தார். அப்படி கேட்டு வருகையில் வடமதுரையில் எழுந்தருளும் கண்ணபிரானது வரலாற்றை கேட்ட அவ்வளவிலே மயிர் சிலிர்ப்பும், திருவேங்கடமுடையானது பெருமையை செவிமடுத்த போது முகமலர்ச்சியும், திருமாலிருஞ்சோலை மலையழகரின் வடிவழகை அறிந்த மாத்திரத்தில் மனமகிழ்ச்சியும் பெற்றாள். அடுத்து திருவரங்கன் பெருமை செவியில் பட்ட அம்மாத்திரமே அளவற்ற இன்பம் மனத்தே அலைமோத நின்றாள். அவர்களுள் அரங்கநாதனிடமே மனத்தை செலுத்தி அவனுக்கே தம்மை மணமகளாக நிச்சயித்து அவனையே எண்ணியிருந்தாள் கோதை. கோதை நாச்சியார் தம் ஆற்றாமையை தணித்து கொள்ள எண்ணி வில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் அப்பதியிலிருந்த பெண்களையும் தம்மையும் ஆயர்குல மங்கையராகவும் வடபெருங்கோயிலை நந்தகோபன் மனையாகவும் அப்பெருமானை கண்ணனாகவும் கருதி திருப்பாவையை பாடியருளினாள். அதன் தொடர்ச்சியாக பின் 14 திருமொழிகளை பாடினார். இதற்கு நாச்சியார் திருமொழி என்று பெயர் ஏற்பட்டது. கோதை நாச்சியாரின் நிலை கண்டு வருந்திய ஆழ்வாரும் நம் பெருமாள் இவளை கடிமணம் புரிதல் கைகூடுமோ என்று எண்ணியவாறு இருந்தார். ஒரு நாள் திருவரங்கன் ஆழ்வாரது கனவில் எழுந்தருளி நும் திருமகளை கோயிலுக்கு அழைத்து வாரும், அவளை யாம் ஏற்போம் என்று திருவாய் மலர்ந்தருளினான். அதே நேரம் கோயில் பணியாளர்கள் கனவிலும் தோன்றி நீவீர் குடை கவரி வாத்தியங்கள் முதலியன பல சிறப்புகளுடன் சென்று பெரியாழ்வாருடன் கோதையை நம் பக்கலில் அழைத்து வருவீராக என்று பணித்தான். மேலும் பாண்டிய நாட்டு மன்னனாகிய வல்லபதேவன் கனவிலும் தோன்றி நீ அடியார் குலாத்துடன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று பெரியாழ்வார் மகளாம் கோதையை முத்துப்பல்லக்கில் ஏற்றி நம் திருவரங்கத்துக்கு அழைத்து வருவாயாக என்றருளினான். மன்னன் வல்லபதேவனும் ஏவலாளரை கொண்டு விடியற்காலைக்குள் ஸ்ரீவில்லிபுத்தூரையும் திருவரங்கத்தையும் இணைக்கும் வழியெங்கும் தண்ணீர் தெளித்தும் பூம்பந்தலிட்டும் தோரணம் கட்டியும் வாழை கமுகு நாட்டியும் நன்கு அலங்கரித்து வைத்தான். பின் நால்வகை சேனைகளோடும் ஆழ்வார் பக்கலில் வந்து சேர்ந்தான். அரங்கன் தன் கனவில் கூறியவற்றை ஆழ்வாருக்கு உணர்த்தினான். கோயில் பரிவார மாந்தரும் பெரியாழ்வாரை வணங்கி இரவு தம் கனவில் திருவரங்கப்பிரான் காட்சியளித்து சொன்ன செய்திகளை அறிவித்தனர். பெரியாழ்வார் இறைவனது அன்பை வியந்து போற்றினார். பின்னர் மறையவர் பலர் புண்ணிய நதியிலிருந்தும் நீர் கொண்டு வந்தார்கள். கோதையின் தோழிகள் அந்நீரினால் கோதையை நீராட்டி பொன்னாடை உடுத்தி பலவாறு ஒப்பனை செய்தனர். தோழியர் புடைசூழ கோதை தமக்கென அமைந்த பல்லக்கில் ஏறினார். எல்லோரும் பின்தொடர்ந்தார்கள். இப்படி எல்லோரும் திருவரங்கம் நோக்கி சென்ற காலத்தே பலரும் ஆண்டாள் வந்தால், சூடி கொடுத்த சுடர்கொடி வந்தால், கோதை வந்தால், திருப்பாவை பாடிய செல்வி வந்தால், பெரியாழ்வாரின் புதல்வி வந்தால், வேயர்குல விளக்கு வந்தாள் என்று அந்த பல்லக்கின் முன்னே கட்டியம் கூறி சென்றனர். அரசன் பெரியாழ்வார் முதலானுடன் கோதையின் குழாம் திருவரங்கம் பெரிய கோயிலை அடைந்தது. பெரிய பெருமாளின் முன் மண்டபத்தை அடைந்தாள் ஆண்டாள்.
இதுகாரும் காணுதற்காக தவமாய் தவம் இருந்த அந்த பெருமாளை கண்குளிர கண்டாள். அகிலத்தையே வசீகரிக்கும் அந்த அரங்கனின் அழகு ஆண்டாளை கவர்ந்ததில் வியப்பொன்றும் இல்லையே. சூடி கொடுத்த நாச்சியாரின் சிலம்பு ஆர்த்தது, சீரார் வளையொலித்தது. கயல் போல் மிளிரும் கடைக்கண் பிறழ அன்ன மென்னடை நடந்து அரங்கன் அருகில் சென்றாள். அமரரும் காணுதற்கு அரிய அரங்கனின் அருங்கண்ணை கண்ட அந்த நொடியில் அவள் இன்பக் கடலில் ஆழ்ந்தாள். நம்பெருமான் திருமேனில் ஒன்றி போன அப்போதே அவள் அவன் கண் மறைந்து போனாள். அவனை விட்டு என்றும் பிரியாதிருக்கும் வரம் கேட்டவளாயிற்றே. அரங்கன் அதை நிறைவேற்றி வைத்தான். காணுதற்குரிய இக்காட்சி கண்டு பிரமித்து போய் இருந்தார்கள் ஆழ்வாரும் மற்றவர்களும். அரங்கன் ஆட்கொண்ட அந்த ஆண்டாள் அரங்கனையே ஆண்ட அதிசயத்தை கண்டு எல்லோரும் பக்தி பரவசத்தில் திளைத்திருந்தனர். அவர்களின் வியப்பை மேலும் அதிகரிக்கும் வண்ணம் திருவரங்கன் அர்ச்சக முகமாக ஆழ்வாரை அருகில் அழைத்தான். கடல் மன்னனைப் போல் நீரும் நமக்கு மாமனாராகிவிட்டீர் என்று முகமன் கூறி தீர்த்தம், திருப்பரிவட்டம், மாலை, திருச்சடகோபம் முதலென வழங்கச் செய்தான். எல்லாம் பெற்றுக்கொண்டு சொன்ன வண்ணம் தன் மகளை ஏற்றுக்கொண்ட மகிழ்வில் பெரியாழ்வாரும் வில்லிபுத்தூர் திரும்பினார். முன்போல இறைவனுக்கு நந்தவன கைங்கரியம் கைக்கொண்டு 85 ஆண்டுகள் வாழ்ந்திருந்து இறைமையின் இருப்பிடம் அடைந்தார். பெருமாளின் 108 திருப்பதிகளில் ஆண்டாள் தனியாக மங்களாசாசனம் செய்யாமல் பிற ஆழ்வாருடன் சேர்ந்து மொத்தம் 10 கோயில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்துவிட்ட ஒன்று திருப்பாவையாகும். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுவதே இதன் பெரும் சிறப்பு. தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனிச்சந்நிதி கொண்டுள்ளதும் வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனிச்சிறப்பாகும். ஆண்டாள் திரு அவதார நாளில் அவரை வணங்குவதோடு நிறுத்திவிடாமல் அவர் எழுதிய பாடல்களையும் படித்து பாருங்கள். தமிழ் இத்தனை அழகா என்று வியந்து போவீர்கள். பகவானே எழுப்பிய அந்த தெய்வப்பெண் உங்கள் விருப்பங்களை கேட்கச் செய்வார். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.